Hello friends, welcome to Mangaiyar Samayal. நம்ம சேனலை முதல் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க Egg pepper fry எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து உங்களுக்கு தேவையான அளவு எக்கை பாயில் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள். மிளகாத்தூள் நான் வீட்டில் அரைச்சது குழம்பு மிளகாத்தூள் வச்சுருக்கேன். நீங்கள் வர மிளகாத்தூள் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். பெப்பர், இந்த நாலு பொருள் தான் தேவை. உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள், பெப்பர். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணி ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த டிஷ் செஞ்சு முடிக்கிற வரைக்குமே சிம்மில் தான் இருக்கணும். லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே நம்ம எடுத்து வச்சுருக்க உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள் மூணையும் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காய விடக்கூடாது. காஞ்சிட்டு காஞ்சிருச்சுன்னா நம்ம இது ஆட் பண்ணோடனே கரிஞ்சிரும். அதனால் எண்ணெய் காயக்கூடாது. எண்ணெய் ஊற்றின உடனே நீங்கள் இதை ஆட் பண்ணி கலந்து விட்டுடுங்க. இது கலந்த உடனே எண்ணெய் லைட்டாக காய காய லைட்டாக நுர வர மாதிரி வரும். அப்போ கரெக்டாக இருக்கும். எண்ணெயை காய விட்டுட்டு அப்புறம் இது ஆட் பண்ணாதீங்க. எண்ணெய் ஊற்றின உடனே உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள் மூணையுமே ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம பாயில் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க எக்கை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிஷ். பட் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எக் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து மஞ்சள் கலர் பிரிஞ்சு வராமல் அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் மஞ்சள் கரு தனியாக வந்துடாமல் பெரட்டி விடுங்க. பட் இந்த நம்ம கலந்து வச்சிருக்கிறது வந்து எல்லா எக்லையும் நல்லா கோட் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. உப்பு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஆயில் ஆட் பண்ணுறது தான். அதுக்கு பின்னாடி இந்த மாதிரி ஸ்டேஜில் உப்பு ஆட் பண்ணாதீங்க. பண்ணோன்னா அது நம்ம போடுற இடத்துல அப்படியே தான் நிற்கும். அதனால் கலக்காது. நீங்கள் எண்ணெயில் போடுற ஃபஸ்ட்டு போடுறோம் இல்லையா, அந்த உப்பு தான். அப்போ நீங்கள் கரெக்டாக கால்குலேட் பண்ணி போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பட் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு செகண்ட் விட்டோம்னா அடுத்து வந்து நம்ம பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் பாயில் பண்ண வேண்டியதில்லை. எல்லா பக்கமும் கோட்டானா முடிஞ்சது. நல்லா எல்லா பக்கமும் கோட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் நான் வந்து மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களோட அளவுக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. பட் பெப்பர் நிறையா ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் டிஃபன் பாக்ஸுக்கு கட்டுறவங்கன்னா இந்த டிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வேக வச்ச முட்டை பாக்ஸில் கட்டி எடுத்துகிட்டு போனோம்னா ஒரு ஸ்மெல் வரும். பட் இதில் வராது. மஞ்சள் பெப்பர் ஆட் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த ஸ்மெல் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும்.
பெப்பர் போட்டு பரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான், டிஷ் ரெடி ஆகிடுச்சு. எல்லா சாதத்துக்குமே ரொம்ப நல்ல சைடிஷ். ரச சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கு வந்து டெய்லியும் எக்கு வேறு வேறு மாதிரி செஞ்சு கொடுத்தா, டெய்லியும் ஒரு எக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். வேறு வேறு மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்களும் கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. பெப்பரும் அவங்களுக்கு ரொம்ப நல்லது, இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கார்னிஷ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கருவேப்பிலை வந்து நான் ஃப்ரை பண்ணி போட்டிருக்கேன். Thank you friends. வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. Bye bye. See you.